இந்தியாவுக்கு ஷாக் கொடுக்குற மாதிரி அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக பல விமர்சனங்களை வைத்திருக்கிறார். இந்த விமர்சனங்கள் வைப்பதற்கான அந்த பிரச்சனை என்ன, அதனுடைய விவகாரம் என்ன, அதனுடைய முழு விவரத்தை நம்ம காண இருக்கிறோம். ஆனா இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் ஏன் மௌனம் காக்குறாங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. போர் முடிஞ்சதாகவும் சொல்லப்படுது. ஆனா பாகிஸ்தான் காலில் மறுபடியும் நம்ம போய் விழணுமா? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? இதனுடைய முழு விவரத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்தியாவே இன்னைக்கு ஒரு ஷாக் நியூஸால அதிர்ந்திருக்குதுன்னு சொல்லலாம். என்னன்னா, அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி போட போறதா சொல்ல போறாங்க. அந்த வரி ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து இந்த திட்டத்தை அமல்படுத்த போறாங்களாமா. இந்த வரி போடுறதுனால என்னென்ன விளைவுகள், இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகுது, இந்த பாதிப்புகளால எவ்வளவு வேலை வாய்ப்புகள் போக போகுது, அதெல்லாம் பத்தி நம்ம பேசிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? மோடி என்னுடைய நண்பர் தான், ஆனா இந்தியாவுல வணிகம் பண்றதுல நியாயமற்றதா இருக்கிறாரு அப்படின்னு மோடி அவர்களை பார்த்து கடுமையான விமர்சனத்தை ட்ரம்ப் வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம ட்ரம்ப் இன்னும் பல விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு. இந்தியா பொருளாதாரத்துல இறந்து விட்டதுங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் போயிட்டு இருக்குது. ஆனா அமெரிக்கா வந்து பாகிஸ்தானோடைய இணைப்பு ஏற்படுத்தி எண்ணெய் வர்த்தக இணைப்பு ஏற்படுத்ததான் சொல்ல போறாங்க. ஆனா இப்படி ஏற்படுத்தினா இந்தியாவும் பாகிஸ்தானுக்கிட்ட எண்ணெய் வாங்கக்கூடிய நிலைமை வரும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கருத்துக்களுடைய பின்னணியில என்ன, ஆனா இந்தியாவுடைய பிரதமர் மோடி அவர்கள் ஏன் மௌனம் காக்கிறாருன்னு எதிர்கட்சி தலைவர் rahul gandhi அவர்களும் ஒரு சில விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதை நம்ம ஒண்ணு பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து இந்த திட்டத்தை அமல்படுத்த போறாங்க. இருபத்தைந்து சதவீதம் வரி. எதுக்கு? இந்தியாவில இருந்து நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் வரி. இப்ப அமெரிக்கா அந்த வரி விதிப்பு இருபத்தைந்து சதவீதம் போட்டிருக்கிறாங்கல்ல, இதனால இந்தியாவுக்கு என்னென்ன பாதிப்பு வரும்னு நம்ம பார்க்கலாம். இந்தியாவுல கிட்டத்தட்ட இந்த மின்னணு கைபேசி உற்பத்தியில வந்து பாதிப்பு ஏற்படும்னு சொல்றாங்க. இந்தியாவுல உற்பத்தி செய்யக்கூடிய ஐபோன்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சதவீதம் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்படி ஏற்றுமதி ஆகும்போது வரி விதிப்பு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ரா போட்டாங்கன்னா அங்க அமெரிக்காவுல அந்த போனை வாங்கக்கூடிய நுகர்வோர்கள் விலை அதிகமாகலாம். அதனால வந்து விலை அதிகமாகறதுனால அங்க வாங்காம போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பை பொருளாதார நிபுணர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பல்வேறு துறைகள்ல இந்த வரி விதிப்பு போட்டதுனால பல்வேறு துறைகளுக்கு பாதிப்பு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது மின்னணு கைபேசி உற்பத்தி துறையில முதல் பாதிப்பு, ஜவுளி மற்றும் ஜவுளி மற்றும் ஆடை துறையில பாதிப்பு வருங்கிறாங்க, வேளாண் துறையில பாதிப்பு வருங்கிறாங்க, ஆபரணங்கள், தங்கம், வைரம் இந்த மாதிரியான உற்பத்தி செய்யக்கூடிய இதுல பாதிப்பு வருங்கிறாங்க. இந்த இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் எந்த அளவுக்கு நம்ம உற்பத்தி செய்து அவங்களுக்கு ஏற்றுமதி செய்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அமெரிக்காவிற்கு மட்டும் பத்து பில்லியன் டாலருக்கு மேல் ஜென்ரிக் மருந்துகளை உற்பத்தி செய்து நம்ம ஏற்றுமதி செய்திருக்கிறோம். எதுக்காகனா அங்க புற்றுநோய் புற்றுநோய் நீரிழிவு நோய், இதயம் நோய், இதனால அந்த நோய்களெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மருந்துகளை நம்ம ஏற்றுமதி செய்திருக்கிறோம். அப்படி செஞ்சிருக்கும் பொழுது அங்க விலைவாசிலாம் அதிகமாயிடுச்சுன்னா அந்த மருந்துங்களுடைய விநியோகம் வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம மருந்துகள் விலை அதிகமாயிடுச்சுன்னா அங்க வாங்க மாட்டாங்க. இதனால இங்க நம்ம உற்பத்தி செய்து அங்க அனுப்புறோம், வரி விதிப்பும் அதிகமாயிடுச்சுன்னா இங்கேயுமே உற்பத்தி செய்யக்கூடிய அந்த விஷயங்களுக்கு குறைஞ்சிரும், அந்த உற்பத்தி திறன் குறைஞ்சிரும், ஒரு தொழிலாளர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்பை நிபுணர்கள் சொல்லிட்டே வராங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட பத்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர் அளவுக்கு அமெரிக்காவுக்கு ஆடையை உற்பத்தி செய்து நம்ம ஏற்றுமதி செய்திருக்கிறோமா. இந்த கொங்கு மண்டலம் தான் அதுல பாதிக்கப்படும்னு சொல்றாங்க. ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், இங்க இங்கதான் ஆடை உற்பத்தி நிறுவனங்கள்லாம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம நிறுவனங்கள் இங்கிருந்து நம்ம தயாரிச்சு அங்க அனுப்பியிருக்கிறோம். அங்க போகும்போது இருபத்தஞ்சு சதவீதம் வரி போடும் போது மேலுமே விலைகள் வரி போட்டா விலைகள்லாம் அதிகமாகும். அதனால மக்கள் வாங்க மாட்டாங்க. வாங்காததுனால நமக்கு தான் இந்தியாவுல பாதிப்பு ஏற்படும், அங்க வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள் தொழிலாளர்களுடைய வேலையே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பன்னெண்டு மில்லியன் டாலருக்கு மேல இங்கிருந்து நகை ஏற்றுமதி செய்திருக்கிறோம். ஏற்கனவே இங்கிருந்து நகை ஏற்றுமதி செய்ததற்கு இருபத்தி ஏழு சதவீதம் வரி போட்டிருக்கிறாங்க. கூடுதலா இப்ப இருபத்தைந்து சதவீதம் வரி போட்டதுனால பல பிரச்சனைகள் வரும், இந்தியாவுக்கே பேர் ஆபத்து வரும்னு சொல்றாங்க. இப்படி ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர் என்னுடைய நண்பர் தான், ஆனா இருந்தாலும் வணிகத்துல நம்பகத்தன்மையே இல்லைன்னு சொல்லிட்டு வேணும்னே வரிய அதிகரிச்சிருக்கிறாங்க. ஆனா மோடி அவர்கள் எந்த பதிலுமே சொல்லல, மௌனம் காத்துட்டே வராருன்னு தான் எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த துறை மட்டும் இல்லாம பல்வேறு துறைகள் இருக்கு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆட்டோ உதிரி பாகங்களை நம்ம ஏற்றுமதி செய்திருக்கிறோம். என்ன இயந்திர பாகங்கள், இந்த பிரேக்கு ஒயர் இருக்கும்ல, பிரேக்கிங் ஒயரு அசம்பிள் பண்றது, அதுக்கப்புறம் கீரு ஹாரன், கீரு ஹாரன்கள் இதெல்லாம் அதுக்குள்ள அடங்கும்னு சொல்றாங்க. இதுல இருபத்தஞ்சு சதவீதம் வரியை போட்டோம்னா அங்க கார் பழுது பார்க்கும் செலவு வந்து அதிகரி கார் பழுது பார்க்கக்கூடிய செலவு அதிகரிக்குங்கிறாங்க. உதிரி பாகங்கள் ஏற்றுமதியை சீர்குலையும் சொல்றாங்க. இப்படி இப்படி ஒவ்வொரு துறையிலையுமே பாதிப்பு ஏற்படக்கூடியதா இருக்கு இந்த வரி, இருபத்தஞ்சு சதவீத வரி. அதாவது நாளையிலிருந்து ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து இந்த வரியை நாங்க போட போறோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இத எதிர்கட்சிகள் எப்படி பாக்குறாங்க அதை நான் பின்னாடி சொல்றேன். ஏன் அந்த வரியை போட்டாரு அப்படிங்கிறதுடைய ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? பின்னாடி இதனுடைய ரகசியம் என்னன்னா, இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் எரிபொருளை வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இது அமெரிக்காவுக்கு பிடிக்கல. அமெரிக்கா எப்ப உக்ரைன் போர் தொடங்குச்சோ அப்ப ரஷ்யாவு மேல பொருளாதார தடை போட்டிருந்தாங்க. அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் பொருளாதார தடை போட்டிருந்தாங்க. ரஷ்யாவிட்ட இருந்து யார் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை விடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்தியா வந்து கம்மியான விலையில அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆயுத பொருட்களாகட்டும், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஏவுகணை அமைப்பு எல்லாத்தையுமே அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கிறதுனால இதனாலதான் வரி போடுறதா தகவல் சொல்லப்படுறாங்க. ஏன்னா உலகிலேயே அமெரிக்கா வந்து ஆயுதங்கள் தயாரிக்கிறதுல ஒன்னா நம்பரா இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது ஏன் இந்தியா அமெரிக்காவுல வாங்கல, போய் ரஷ்யா கிட்ட வாங்குறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நமக்கு இப்போ வரியை ஏத்திட்டாரு. என்னதான் உறவாடி இதை வேற பல நேயர்கள் நம்முடைய சமூக ஊடக நேயர்கள் இதை உறவாடி கெடுப்பதுன்னே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மோடி அவர்கள்கிட்ட நல்லா உறவாடி நம்பகத்தன்மை வைத்து நட்பா பழகி வரியை வந்து இப்படி இருபத்தஞ்சு சதவீதம் அதிகரிச்சு இந்தியாவுடைய மக்களுடைய வாழ்க்கையிலேயே பாதிப்பு ஏற்படுத்தும் விதமா, தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில பாதிப்பு, வேலை வாய்ப்பு இருக்காது, இப்படி பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுத்தும் விதமா அந்த இதை அதிகரிச்சிருக்கிறாரு. இதை இதை தான் எதிர்கட்சிகள் கடுமையா குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அதாவது மூத்த காங்கிரஸ் தலைவரான ஜெய்ராம் கணேஷ் அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? புகைப்படம் எடுத்துக்கிறீங்க, நல்லா பேசிக்கிறீங்க, இதுதான் உங்களுடைய நட்பு பாராட்டலா என்ன அப்படி, இது வெளியுறவுத்துறை கொள்கையே தோல்வியா இருக்குது அப்படி மாதிரி காட்டமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதாவது பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் அங்கெல்லாம் இணைப்பு ஏற்படுத்தி அங்கிருந்து பல விஷயங்களை கத்துக்கொண்டு நம்ம இந்தியாவை பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் பண்ணணும்னு மோடி அவர்கள் சொன்னாரே. ஆனா இப்ப என்ன, வெளியுறவுத்துறை கொள்கையே தோல்வி அடைஞ்சு போச்சு. வெளியுறவு வெளிநாடுகள் போய் இப்ப அவங்க தான் நான் நம்ம நம்ம நாட்டையே சீர்குலைக்கிற விதமா வரியை போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு காங்கிரஸுடைய மூத்த தலைவர் ஜெய்ராம் கணேஷ் அவர்கள் காட்டமான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். சரி, இதுக்கப்புறம் rahul gandhi அவர்களும் ஒரு சில பகீரான தகவலை சொல்லியிருக்கிறாரு. அதாவது ட்ரம்ப் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்கிறாருன்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் இறந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இதுக்குதான் எதிர்கட்சி தலைவரான rahul gandhi அவர்கள் என்ன விஷயத்த சொல்லியிருக்கிறாருன்னா, ஆம் நாங்க ஒத்துக்கொள்கிறோம், ஆனா பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிதி அமைச்சருக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியாது. இத்தனை நாளா எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த விஷயத்தை நீங்க சொல்றதுனால நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லிட்டு, இந்த பாஜக அரசாங்கம் தொடர்ந்து அதானி அம்பானி வளர்ச்சிக்கு தான் ஈடுபட்டு இருக்கிறாங்களே தவிர இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு ஈடுபட்ட மாதிரி எந்த விஷயமும் தெரியல. தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்துனதே நான் தான் சொல்றாரு, அதுக்குமே எந்த பதிலுமே அவரோட வாயிலிருந்து வரல. என்ன அவர் மேல இவங்களுக்கு பயமா இல்ல என்ன கதை, ஒண்ணுமே புரியலையே, ஏன் தொடர்ந்து மௌனம் காக்கிறாரு? சரி தோழர்களே, இந்த வரி இருபது இருபத்தைந்து சதவீதம் அதிகரிக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு வரப்போகுது. ஆனா ஏற்கனவே பல தேசிய பிரச்சனைகள் நம்ம இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு, அதை பத்தியும் விவாதிக்கல. இப்போ ஒரு புது பிரச்சனை கிளம்பிருக்கு, இதை பத்தியாவது விவாதிப்பாங்களா? இல்ல இந்தியாவுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து விளையாண்டு கொண்டிருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம், இதுக்கு நம்ம ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உங்களுடைய கருத்துக்களா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.